வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளோட பழக்க வழக்கங்களுக்கும் தைராய்டு ஆரோக்கியத்துக்கும் இடையில இருக்கிற ஒரு ரொம்பவே ஆச்சரியமான தொடர்பு பத்தி தான் விரிவாக பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
உங்க குடலுக்கும் தைராய்டுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? ஒன்னு சாப்பாட்டை ஜீரணம் பண்ணுது, இன்னொன்னு நம்ம உடம்போட மெட்டபாலிசத்தை பாத்துக்குது. இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்னு யோசிக்கிறீங்களா? ஆனா இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு ஆழமான ஒரு ரகசியமான தொடர்பு இருக்கு. அதைத்தான் நம்ம இன்னைக்கு உடைச்சு பார்க்க போறோம்.
சரி வாங்க, இந்த மெடிக்கல் மர்மத்தோட முடிச்ச அவிழ்க்கலாம். இந்த ஆச்சரியமான தொடர்பை புரிஞ்சுக்கிறதுக்கு முதல் படி என்னன்னா, நம்ம உடம்போட பாதுகாப்பு சிஸ்டம், அதாவது இம்யூன் சிஸ்டம் உண்மையில எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தான்.
இத நம்ப முடியுதா உங்களால? நம்ம உடம்போட மொத்த நோய் எதிர்ப்பு சக்தியில எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் நம்ம குடல்ல தாங்க இருக்கு. அடேங்கப்பா, இது எவ்ளோ பெரிய நம்பர் பாத்தீங்களா? இதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம குடல் ஆரோக்கியமா இல்லைன்னா நம்ம முழு உடம்போட ஆரோக்கியமும் ஆட்டம் கண்டிடும். அதனாலதான் நம்ம குடலை ஆரோக்கியத்தோட கண்ட்ரோல் ரூம்னு சொல்றோம்.
சரி, இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க வாங்க ஒரு சின்ன கற்பனைக்குள்ள போலாம். உங்க உடம்ப ஒரு பழங்கால கோட்டை மாதிரி நினைச்சுக்கோங்க. இந்த கோட்டை எவ்வளவு உறுதியா இருக்கோ அவ்வளவு உறுதியா உங்க ஆரோக்கியமும் இருக்கும். இப்ப நீங்க பாக்குறதா நம்ம கதையோட முக்கியமான கதாபாத்திரங்கள். நம்ம கோட்டையோட அந்த பெரிய வலுவான மதில் சுவர் தான் நம்ம குடல் சுவர். அந்த சுவர ராப்பகலா பாதுகாக்கிற விசுவாசமான காவலர்கள் தான் நம்ம குடல்ல வாழற கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள். கோட்டைக்குள்ள இருக்கிற ரொம்ப முக்கியமான இடம் ராஜாவோட ஆபீஸ், அதுதான் நம்ம தைராய்டு சுரப்பி. சரி, கோட்டைக்கு வெளியே யார் இருக்கா? எதிரிகள், அதாவது நச்சுக்களும் கெட்ட பாக்டீரியாக்களும்.
இப்ப பாருங்க, இந்த கோட்டை ரெண்டு நிலையில இருக்கலாம். இடது பக்கம் ஒரு ஆரோக்கியமான குடல், அதாவது ஒரு வலுவான கோட்டை. சுவர்கள் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கு, காவலர்கள் பலமா இருக்காங்க, எதிரிங்க உள்ள வரவே முடியாது. ஆனா வலது பக்கம் பாருங்க, ஒரு உடைந்த கோட்டை, சுவர்கள்ல விரிசல், காவலர்கள் ரொம்ப பலவீனமா இருக்காங்க. இதனால எதிரிகளான நச்சுக்கள் சுலபமா உள்ள கசியுது. அப்போ என்னாகும்? ராஜாவோட ஆபீஸான நம்ம தைராய்டுக்கு நேரடி ஆபத்து வருது.
அப்போ இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய அந்த கோட்டை சுவர் எப்படி உடையுது? எதனால இந்த விரிசல்கள்லாம் ஏற்படுது? வாங்க, அது எப்படி நடக்குதுன்னு அடுத்ததா பார்க்கலாம்.
இந்த நிலைமைக்கு பேருதாங்க குடல் சீர்குலைவு அல்லது கட் டிஸ்பயோசிஸ். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம கோட்டையோட காவலர்களான நல்ல பாக்டீரியாக்களுக்கும் எதிரிகளான கெட்ட பாக்டீரியாக்களுக்கும் நடக்கிற சண்டையில நம்ம ஆளுங்க தோத்து போற நிலைமை தான் இது. நம்மளோட தப்பான பழக்க வழக்கங்களால நம்ம காவலர்கள் பலவீனமாயிடுறாங்க.
இது ஒரே நாள்ல நடக்கிற விஷயம் கிடையாது. இது ஒரு நாலு படிகளா நடக்கிற ஒரு தொடர் சங்கிலி மாதிரி. முதல்ல டிஸ்பயோசிஸ் ஏற்படுது. ரெண்டாவதா Zonulin அப்படின்னு ஒரு புரோட்டீன் அதிகமா சுரக்குது. மூணாவதா அந்த புரோட்டீன் குடல் சுவரோட கேட்ஸ திறந்து விட்டுடுது. கடைசியா அந்த திறந்த கேட் வழியா நச்சுக்கள் நம்ம ரத்தத்துல கசிய ஆரம்பிக்குது.
அப்போ அந்த Zonulin என்ன? அது நம்ம கோட்டையோட கேட் கீப்பர் மாதிரி. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அது ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. சரியான அளவுல இருக்கும்போது அது நம்ம குடல் சுவரோட கதவுகளை நல்லா பூட்டி வச்சு நம்மள பாதுகாக்குது. ஆனா அதோட அளவு அதிகமாகும்போது அதே Zonulin எதிரிகளுக்கு கதவை திறந்து விடுற ஒரு சாவியா மாறிடுது. இங்கதாங்க பிரச்சனை ஆரம்பிக்குது.
இப்போதான் நம்ம கதையோட கிளைமேக்ஸ்க்கு வரோம். கோட்டை சுவர் உடைஞ்சாச்சு, எதிரிங்க உள்ள வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் உடம்புக்குள்ள என்னென்ன நடக்குதுன்னு பாப்போமா?
உள்ள வந்த நச்சுக்களை பார்த்ததும் நம்ம உடம்போட பாதுகாப்பு படை, அதாவது இம்யூன் சிஸ்டம், ஒரு மாதிரி அலர்ட் ஆகிடும். ஐயையோ, யாரோ திருடன் உள்ள வந்துட்டான் அப்படின்னு ஒரு பெரிய போரையே ஆரம்பிச்சிடும். ஆனா இந்த குழப்பமான போர்ல ஒரு பெரிய தப்பு நடந்துடுது.
முது தப்பு Molecular Mimicry, அதாவது ஆள்மாறாட்டம். இது ஒரு தப்பான ஆளை அடையாளம் காட்டுற மாதிரி. பாருங்க, உள்ள வந்த சில எதிரிகளோட தோற்றமும் நம்ம தைராய்டு டிஷ்யூவோட தோற்றமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. இதனால குழம்பி போன நம்ம பாதுகாப்பு படை எதிரின்னு நினைச்சு நம்ம தைராய்டையே தாக்க ஆரம்பிச்சிடுது.
ரெண்டாவது தப்பு Bystander Activation. இது எப்படிலாம் தெருவுல ரெண்டு பேர் சண்டை போடும்போது சம்பந்தமே இல்லாம பக்கத்துல நின்னு வேடிக்கை பாக்குற ஒருத்தருக்கு அடி விழுகிற மாதிரி. அந்த பெரிய போரோட குழப்பத்துல பக்கத்துல இருக்கிற ராஜாவோட ஆபீஸ், அதாவது நம்ம தைராய்டு, சண்டைக்கு சம்பந்தமே இல்லாம நடுவுல மாட்டி சேதமடையுது. இதுல இருந்து என்ன தெரியுது? தைராய்டு எந்த தப்பும் செய்யல, ஆனா போர்க்களத்துக்கு பக்கத்துல இருந்ததால அதுவும் பாதிக்கப்படுது. இவ்ளோ பெரிய பிரச்சனைக்கு எல்லாம் மூல காரணம் என்ன? கோட்டை வாசல் உடைஞ்சதுதான். அப்போ தீர்வு என்னவா இருக்கும்? ரொம்ப சிம்பிள். அந்த வாசலையும் அதோட கேட் கீப்பரையும் நாம தான் பாத்துக்கணும். என்ன மேற்கோள் பாருங்க, எவ்வளவு அழகா மொத்த விஷயத்தையும் சொல்லுதுன்னு. நம்ம குடல் வெறும் சாப்பாட்டை ஜீரண பண்ற ஒரு மெஷின் மட்டும் இல்ல, அது நம்ம தைராய்டுக்கு வர ஆபத்தை தடுக்கிற ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு கேட் கீப்பர்.
அப்போ அந்த கேட் கீப்பரை எப்படி பாதுகாக்கிறது? அதுக்கு தான் நம்ம Habitome உதவுது. ஹேபிட்டோம்னா ஒன்னும் இல்லைங்க, நம்மளோட அன்றாட பழக்க வழக்கங்களோட ஒரு தொகுப்பு தான். நம்ம சாப்பாடு, நம்ம மன அழுத்தம், நம்ம சுத்தி இருக்கிற சுற்றுச்சூழல், நம்ம வாழ்க்கை முறை, இது எல்லாமே சேர்ந்துதான் நம்ம கோட்டையோட வலிமையை தீர்மானிக்குது.
முடிவா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். உங்களோட தினசரி பழக்க வழக்கங்கள் தான் உங்க உடம்புங்கிற கோட்டையோட வாயற்காப்புங்கள். நீங்க நல்ல விஷயங்களை உள்ள விடுறீங்களா, இல்ல எதிரிகளை உள்ள வள விடுறீங்களா? யோசிச்சு பாருங்க. உங்க ஆரோக்கியத்தோட சாவி உங்க கையில தான் இருக்கு.